அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தினசரி செயல்களை செய்வது உங்களுக்கு கடினமாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். இன்று அமைதியுடன் இருக்க வேண்டியது நல்லது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொறுமையாக இருக்க வேண்டும். சக பணியாளர்களுடன் உரையாடும் பொழுது அமைதியான முறையை நீங்க கடைபிடிக்க வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்க துணையிடத்துல நட்போடு பழகுங்கள். பணத்தை தக்க வைத்துக் கொள்வதை கடினமாக உணர்வீங்க. செலவுகளை முன்கூட்டியே நீங்க திட்டமிடுங்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் இன்று உங்கள் புத்திசாலித்தனத்துல நம்பிக்கை வைத்து செயலாற்றுங்கள். உங்களது நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் இதற்கு உதவும். பணிகள் மேலதிகாரிகளால் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் உள்ள திறமைகளை வெளிக்கொணர வேண்டும். இன்று உங்கள் துணையை புரிந்து கொண்டு அவரின் விருப்பத்தை நீங்க நிறைவேற்றுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பயனுள்ள வகையில பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்களை நீங்க மகிழ் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்க சிறிது முயற்சி எடுக்க வேண்டும். பணியிடத்துல அதிக பணிகள் காணப்படலாம். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றினால் திறமையாக உங்களால் செயலாற்ற முடியும். இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்க துணையிடத்துல பேசும் பொழுது பொறுமை அவசியம். இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களிடம் பணம் இருந்தாலுமே திருப்திகரமான ஒரு நிலை இருக்காது. செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகளை கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். அதிகரிக்கும் வேலை காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல சகஜமாக பேசுவதன் மூலம் உறவின் திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. பணத்தை சரியான முறையில நீங்க பயன்படுத்த இயலாது. பணம் கரைந்துவிடும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
இன்று கவலையின் காரணமாக பதட்டமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் குழப்பங்கள் காரணமாக மேற்கொண்ட செயல்கள் தாமதமாக முடியும். உங்கள் அஜாக்கிரதை காரணமாக விலை மதிப்பு மிக்க பொருட்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். பயணங்கள் ஏற்படலாம். இதனால் பதட்டம் காணப்படும். இந்த பயணம் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்காது. இன்று விஷயங்கள் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பேச்சுவார்த்தை மூலம் கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முடியும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனை தவிர்க்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். கால்கள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் அது சம்பந்தமான ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அனுபவம் மூலம் இன்று பாடம் கற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்குள் முன் உங்களால் செய்ய இயலாது. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் நீங்க பெறுவீங்க. இன்று உங்கள் துணையிடத்துல இனிமையான விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் பொருத்தமான ஜோடிகளாக திகழ்வீங்க. பணம் மிகுதியாக காணப்படும். வங்கியிருப்பு அதிகரிக்க முடியும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மிகுந்த துடிப்புடன் நீங்க காணப்படுவீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்று விரைவாக செயலாற்ற உங்களுடைய பொறுப்புகளை எளிதில் நீங்க முடிப்பீங்க. கனவுகள் நனவாகும். உங்களின் நேர்மறையான மனப்பான்மையின் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்க எளிதில் அடையலாம். நீங்கள் ஆற்றும் பணியின் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உற்சாகம் காரணமாக உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இன்று நன்கு புரிந்து கொள்ள முடியும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பண வருவாய் காணப்படலாம். இதனால் மிகுந்த திருப்தி உங்களுக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சியின் மூலம் நம்பிக்கை வைத்து உங்களுடைய திறமைகளை நீங்கள் மேம்படுத்துவதன் மூலம் சாதகமான பலன்களை பெறலாம். உங்களுடைய பணிக்கு உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் எண்ணுவீங்க. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தையும் ஏமாற்றத்தையும் நீங்கள் காண்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேணும். கால்களில் வலி, தோல் எரிச்சல் போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஏமாற்றங்கள் காணப்படுவதால் இன்றைய நாளை நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். பொறுமையாக இருந்து மிடுக்குடன் செயல்பட வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகளில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்கள் பணிகளுக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே வாய் சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்துல பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதிக செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நஷ்டத்தை தவிர்க்க உங்களுடைய நிதி நிலைமையை நீங்க கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நன்மைகள் பயக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. பொதுவாக இன்று நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களால் நல்ல ஒரு சூழ்நிலையில பணியாற்ற இயலும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல சமநிலையோடு நீங்க பழகுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்துடனும் திருப்தியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. பணிகளை திறமையுடன் மேற்கொள்வதில் நேர்மறையாக இருக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அமைதியோடு பேசுவீங்க. உங்களின் மனம் திறந்த இந்த அணுகுமுறை உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கு. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்தக்கூடியதாகவும் குடும்பம் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் வெளியிடம் செல்லுதல் போன்ற பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீங்க. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, தியானம் மூலம் மன அமைதியை பெறலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய திட்டமிடல் அவசியம். உங்களுடைய போக்குல அனுசரணையை கடைபிடிப்பதன் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களை காணலாம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருப்பதால சகஜமாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. எதிர்பாராத விதமான பணத்தை இழக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். உடற்பயிற்சி செய்து புத்துணர்வு பெறலாம். இதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.